தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வாட்ஸ்அப்ல கேட்கப்பட்ட கேள்விக்கான பதில் பதிலாக தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதாவது பிளவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கப் சைஸ் அதிகமாக இருந்தால் கழுத்தோட உயரம், முன் கழுத்தோட உயரம் ரொம்பவே கம்மியாக வைக்கணுமா? அப்படி அதிகமாக வைக்கும் பட்சத்தில் வந்து ஷோல்டர் லூஸ் இந்த மாதிரி கழுத்து லூஸ் எல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி கப் சைஸ் வந்து அதிகமாக இருக்கும்போது எப்படி சரியான முறையில் வந்து கப் சைஸ் அளவு எடுக்கணும், அதை எந்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முன்கழுத்தோட உயரம் வச்சாலும் அது பாதிப்பு வருமா வராதா அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு வந்து வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது யாராக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து அதிகமாக இருக்குது, அதிகமாக இல்லை, இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போது உங்களுக்கு வந்து நார்மலாக நீங்கள் ப்ளவுஸ் யூஸ் பண்ணுறீங்க, கப் சைஸ் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு வந்து கழுத்து லூஸ் வருதுன்னா நீங்கள் வந்து அளவெடுக்கிறதுல வந்து ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதாவது இப்போ வந்து உங்கள் கப் சைஸ் வந்து கரெக்டாக பொசிஷனில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ளவுஸோட ஷோல்டரில் வந்து கரெக்டாக மிடில் பொசிஷன் இந்த பக்கமோ அல்லது எந்த பக்கமோ ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து டைட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து கிரீப் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஷோல்டரோட அளவு வந்து நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஸோ அழுத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் எங்கே வருதோ இந்த இடத்துல இருந்து கரெக்டாக நீங்கள் வந்து உங்களோட உடம்பு எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கப் சைஸ் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து இறங்காது. ஓகேங்களா? கரெக்டாக வந்து நான் சொல்கிறது கரெக்டாக வந்து டைட்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சி உங்களோட உடம்பு எங்கே முடியுதோ அந்த அளவு வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அது எந்த அளவாக இருந்தாலும் சரி தான், பதிமூணு இன்ச்சு இருக்கலாம், பதிமூன்றரை, பதினாலு, எந்த அளவு இருந்தாலும் சரி தான். நீங்கள் வந்து இந்த உயரத்தை வந்து கழுத்து ஜஸ்ட் டைட்டாக ஹோல்டு பண்ணிக்கிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து கண்டிப்பாக இறங்காது. அதாவது உங்களுக்கு இறக்கமாக இருந்தாலும் இந்த செயல்முறையினால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரீப் கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கழுத்தோட உயரம் ஆறு இன்ச் இல்லை ஆறரை இன்ச் இல்லை ஏழு இன்ச், ஸோ இந்த ஒரு அளவு வந்து இந்த மூணு அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே கச்சிதமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, அதாவது வந்து ஆறுலேருந்து ஏழு அல்லது ஏழரை இன்ச், ஓகே, இந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே வந்து நீங்கள் கழுத்தோட உயரம் வச்சீங்கன்னா நான் சொல்கிற அளவை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கழுத்து உயரம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக கழுத்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் இறக்கமாகவும் கழுத்து போடலாம். அது மட்டும் இல்லாமல் ஷோல்டர் லூஸ் வரும்போது, கழுத்து லூஸ் வரும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இருந்தாலும் இதில் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வருதுன்னா அதை நீங்கள் வந்து கப் சைஸ் சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உடம்பு லூஸ் உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கழுத்து அகலமாகவோ அல்லது வந்து உயரமாவோ நீங்கள் வந்து ப்ளவுஸில் வந்து கழுத்து வச்சு போடலாம். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ நான் சொன்ன விஷயத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்பவே பொருத்தமாக, அதாவது நான் சொன்ன நீங்கள் கேட்ட கேள்விக்கான ரொம்பவே பொருத்தமான பதிலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் வீடியோ வேணும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மெசேஜ், அதாவது வாட்ஸ்அப்பில் கேள்வி கேட்டவங்க, வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வேணும்னு சொல்லி கேட்டவங்க, தயவு செஞ்சு திரும்ப வந்து உங்களோட முகவரி, உங்களோட கேள்விகளை கேளுங்க. ஏன்னா வந்து வாட்ஸ்அப் டேட்டாலாம் வந்து ரேஸ் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து நான் மெசேஜ் கொடுத்துருந்தேன் வாட்ஸ்அப்பில். நிறைய பேர் பார்த்துட்டீங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ரெண்டு மூணு பேர் கேட்டு அதை ஃபோன் பண்ணியிருந்தீங்க, அதாவது மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க. ஸோ பேட்டர்ன் வேணும்னு கேட்டுறவங்க மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திரும்பவும் உங்களோட முகவரியை எனக்கு வந்து அனுப்பி வைங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து பேட்டர்ன் வந்து அனுப்பி வைக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ள இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே போல் வேற ஒரு வீடியோ மீட் பண்ணுறேன். நன்றி.